Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்க் பன். அவன் இல்லாமல் மில்க் பன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க கூட இந்த மில்க் பன் வந்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, புதுசாக இதை ட்ரை பண்ணோம் அப்படின்னா நிறைய ரெசிபிஸ்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரப்போகிற ரெசிபிலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம மில்க் பன் ரெசிபி பார்க்கலாமா? ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, மிதமான சூட்டில் இருக்கிற பால், வார்ம் மில்க் இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு ரொம்ப வந்து சூடான பால் சேர்க்கக்கூடாது. கை சூடு பொறுக்கிற மாதிரி பால் கால் கப் அளவுக்கு எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த மாதிரி நல்லா புளிச்சு நுர கட்டி வந்துடும். இப்போ இதை வச்சு தான் வந்து நம்ம மாவை பிசைஞ்சு மாவை வந்து புளிக்க வைக்கணும். ஈஸ்ட் வந்து இந்த மாதிரி நல்லா நுர கட்டி புளிச்சு வந்தாதான் நமக்கு மாவும் சாஃப்டாக இருக்கும், பன்னும் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா சேர்த்துக்கோங்க. இது கூடவே சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஏற்கனவே ஈஸ்டில் வேற நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ இந்த ஈஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா ஒட்டுற பதத்துக்கு தான் பிசையணும், அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக உருக்குன வெண்ணெய் சேர்த்துருக்கேன். அன்சால்டட் பட்டர் தான் சேர்க்குறேன். நீங்கள் இல்லைன்னா வந்து எண்ணெய் கூட சேர்க்கலாம், வாசனை இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா கையில் ஒட்டுற பதத்தில் தான் இருக்குது பாருங்க. இப்போ இதை ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த ஈஸ்ட் கலவை மாவோட ரியாக்ட் ஆகி இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்தாதான் நமக்கு பன் வந்து சாஃப்டா இருக்கும். இப்போ இந்த மாவை மறுபடியும் கொஞ்சமா வரமாவு இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு மறுபடியும் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப வரமாவு தூவிடாதீங்க, அது சப்பாத்தி மாவு மாதிரி ஆயிடும், பன்னும் ஹார்ட் ஆயிடும். கையில ஒட்டுறதுனால கொஞ்சமாக தான் நான் மாவு தூவி பிசைஞ்சிருக்கேன். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் சமமான உருண்டைகளா சின்ன சின்னதா உருட்டிட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் பேக் பண்ண போறீங்களோ அந்த பாத்திரத்தில் நல்லா தாராளமாகவே வெண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அதில் இந்த உருண்டைகளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா உருட்டி எடுத்து வச்சுக்கணும். நான் எடுத்திருந்த இந்த ஒரு கப் மாவுக்கு கிட்டத்தட்ட எட்டு பன் போல கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த உருட்டி வச்ச இந்த எல்லா உருண்டைகளையும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு நல்லா பெருசாகி வரும். இப்போ முன்னாடியை விட இந்த உருட்டி வச்ச மாவுலாம் கொஞ்சம் அளவு பெருசாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இது மேலே வந்து முட்டை வந்து நல்லா கலக்கி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நல்லா எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கணும். அப்பதான் மேலே வந்து நமக்கு நல்லா கொஞ்சம் டார்க் ரெட் கலர்ல செவந்து வரும். இப்போ இதை பேக் பண்றதுக்கு அடிகனமான ஒரு ப்ரெஷர் பேன் நல்லா சூடு பண்ணி வச்சிருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு இப்போ இந்த பன்னு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, இந்த பிளேட்டையும் உள்ளே வச்சுட்டு சரியாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக பன்னு ரெடி ஆகிடும். எடுத்து கீழே வச்ச உடனே மேலே பட்டர் தடவி வச்சிருங்க. அப்பதான் மேலே பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும், மேலே வந்து காஞ்சி போகாமலும் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை நீங்கள் வந்து பால், டீ, காஃபின்னு எல்லாத்துக்கூடயும் தொட்டு சாப்பிடலாம்.
இந்த பன்னு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதே மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு சூப்பராகவே வரும். இந்த மாதிரி பேக்கிங் ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அவன்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவே வீட்டில் செய்யலாம். நான் ரெசிபி வந்து பிளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு ரெசிபியில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.